இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான சுவையான மொறுமொறுப்பான வித்தியாசமான இஃப்தார் ஸ்பெஷல் சிக்கன் மலாய் குல்ஃபி. ரொம்ப ஒரு டேஸ்ட்டாக நம்ம வந்து ஈஸியாக வீட்டிலையே நம்ம இதை பண்ணி செஞ்சிடலாம். இந்த சிக்கன் மலாய் குல்ஃபி பார்த்திங்கன்னா ஷவர்மா டேஸ்ட்லேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு பட்டர் அதில் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்து அது நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாகி வந்ததும் இந்த மாதிரி இஞ்சி பூண்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சது ஒரு 50 கிராம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சிக்கன் வந்து அரை கிலோ சிக்கனை வந்து பாயில் பண்ணி அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த அவிச்சு எடுத்த சிக்கனை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கணும். நல்லா சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணாதான் அது வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் சின்ன சின்ன பீஸாக நம்ம அவிச்சு எடுத்த சிக்கனை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த இஞ்சி பூண்டு வாசம் அந்த பச்சை வாசனை போன உடனே சிக்கனை அதில் சேர்த்து நல்லா கிளறி விடணும். ஓரளவு அது வேகட்டும். ஏற்கனவே நம்ம வந்து பாயில் பண்ண சிக்கன் அப்படிங்கிறதுனால அது சீக்கிரமே வந்து ஓரளவு நல்லா வெந்துடும். இப்போ நம்ம ஒரு குடமிளகா கேப்சிகம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு அதை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடணும். அந்த கேப்சிகம் கொஞ்சம் குடமிளகா கொஞ்சம் நல்லா வேகிற அளவுக்கு அது நல்லா கிளறி விடணும். அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மிளகுத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அப்புறம் இது கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விடணும். நல்லா அந்த மசாலா வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் நல்லா வேக விடணும். இப்போ இந்த மாதிரி ஓரளவு நல்லா வெந்ததுக்கப்புறம் முட்டைக்கோஸ் நம்ம ஒரு 150 கிராம் எடுத்திருக்கோம். அதையும் அதில் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடணும். முட்டைக்கோஸ் அப்புறமா கேப்சிகம் எல்லாமே கொஞ்சம் நல்லா வேகிற அளவுக்கு நல்லா ஸ்டவ் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லாவே கிளறி விடணும். இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா சீஸ் சேர்த்துக்கலாம். சீஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துருவி வச்சுருக்க சீஸு ஒரு 100 கிராம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே கிளறி விடணும். நல்ல சீஸும் இந்த ஃப்ரெஷ் க்ரீமும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லாவே ஒரு கொலகொலப்பான தன்மை வரும். அது கொஞ்சம் நல்லாவே ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா ஸ்டவ்வில் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடணும். இந்த மாதிரி ஓரளவு ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்புலேருந்து இறக்கிடலாம். இறக்கி வச்சதுக்கு அப்புறமா நம்ம உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி அதையும் துருவி எடுத்து அதையும் இதிலேருந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி பொடி பொடியாக சின்ன சின்னதாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அப்புறம் மிளகா ஒரு மிளகா கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பிரெட் க்ரம்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
உருளைக்கிழங்கையும் நீங்கள் அவிச்சு தான் எடுத்துக்கணும்.
எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா
குல்ஃபி செய்கிறதுக்கு தேவையான அந்த மசாலா ரெடி ஆயிரும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டிக் எடுத்துக்கலாம். இந்த முனை வந்து இந்த மாதிரி கூர்மையாக இருக்கிற மாதிரியான ஸ்டிக் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம அதில் வந்து அந்த மசாலாவெல்லாம் சேர்த்து இப்படி குல்பி செஞ்சிட வேண்டியதுதான்.
பாருங்கள், அந்த ஸ்டிக்கில் வந்து அப்படியே குல்ஃபி மாதிரியே சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவில் இந்த மாதிரி ஃபுல்லாமே ஸ்டிக்கு கொடுத்து நம்ம இப்படி குல்ஃபி ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
அதுக்கப்புறமா ஒரு பவுலில் ஒரு முட்டை மட்டும் சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது கூடவே மைதா மாவு 1 கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
இந்த மாதிரி மாவு நல்லா இந்த பதத்தில் இருக்கிற மாதிரியாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம குல்பி செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து இந்த மாவில் நம்ம முக்கி எடுக்கணும். நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா அந்த மாவை வந்து நம்ம முக்கி எடுக்கணும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதுக்கு மேலே வந்து ப்ரெட் க்ரம்ஸை வந்து நம்ம சேர்க்கணும். நல்ல ப்ரெட் க்ரம்ஸ்லையும் நல்லா முக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி எல்லா பீசஸ்லையும் இந்த மாதிரி நம்ம ப்ரெட் க்ரம்ஸ், முட்டை, ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து 10-15 நாள் கூட நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம தேவைப்படும் போது நம்மளுக்கு எப்போ நம்ம வந்து நம்ம பொரிக்கணும்னு தேவைப்படுமோ அப்போ நம்ம எடுத்து பொரிச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அதில் வச்சிடலாம். வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் நல்லா முங்குற அளவுக்கு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த குல்ஃபி எல்லாம் எடுத்து ஒரு ஒரு பீஸாக எடுத்து அதை பொரிக்கலாம்.
அடுப்பு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கனாலும் உள்ளே வேகாமல் சீக்கிரமாக கரிஞ்சிரும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்தால் தான் பக்குவமாக வரும். இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக வெந்திருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. திருப்பி விட்டு நல்லா கொஞ்சம் வேகட்டும். ரெண்டு பக்கமுமே நல்லா வேக விடணும். கொஞ்சம் நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லாவே ரெண்டு பக்கமுமே நல்லாவே வெந்துருச்சு.
ஓரளவு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான், முடிஞ்சுது. சூப்பரான சுவையான
Chicken Malai Kulfi ரெடி ஆயிருச்சு.
பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இஃப்தாருக்கு நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா அப்படியே சவர்மா டேஸ்ட்லேயே ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
இதுக்கு சைட் டிஷ்ஷாக மயோனிஸும் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இஃப்தாருக்கு கடைகளில் வாங்காமல் வீட்டிலையே நல்ல ஆரோக்கியமான முறையில் ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ரெசிபி தான் இந்த சிக்கன் மலாய் குல்ஃபி. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள்.